ஹாய் வியூவர்ஸ், இது உங்களுக்கு Chennai Talkies. இன்றைக்கி சென்னை டாக்கீஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு என்ற பகுதியில் ஒரு தமிழர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே காலண்டர் நூறு கோடி வருஷத்துக்கு கண்டுபிடிச்சிருக்காரு. இது மிகப்பெரிய ஒரு உலக சாதனை. இது வந்து பார்த்திங்கன்னா கின்னஸ் புக்கில் இடம் பிடிக்கிறதுக்காக வந்து அவர் வந்து முயற்சிகள் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பல தலைவர்களோட புகைப்படங்கள், ஸ்டாம்ப்ஸு, ரூபாய் நோட்டுகள், வெளிநாட்டு நாணயங்கள், அதாவது பல்லாயிரம் வருஷத்துக்கு யூஸ் பண்ண நாணயங்கள்லாம் சேகரித்து வச்சுருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு உலக சாதனையாக வந்து படைக்கிறதுக்காக வந்து ஒரு போராடிட்டு இருக்காரு. அந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
Chennai Talkies நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் Sundaramoorthy, எம் Sundaramoorthy. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் செய்யாறில் கீழ்ப்புதுப்பாக்கம் என்ற கிராமத்தில் வந்து வசிக்கிறேன். நான் வந்து இப்போது கிராம நிர்வாக அலுவலராக பணிபுரிகிறேன். பாராசுன்ற கிராமத்தில் விஓ பணிபுரிகிறேன். என்னுடைய குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. என்னுடைய சாதனைகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கோடி வருஷத்துக்கான கேலண்டர் நூறு கோடி வருஷத்துக்கான கேலண்டர் கண்டுபிடிச்சிருக்கிறேன். எங்கேயும் இந்த கேலண்டரை வந்து கண்டுபிடிக்கல. அதுக்கு சாதனையாக நான் வந்து நூறு கோடி வருஷம் கண்டுபிடிச்சதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு உலக சாதனை அமைப்பு வந்து அங்கீகரித்து எனக்கு வந்து சான்றிதழும் மெடலும் கொடுத்துருக்குது. நூறு கோடி வருஷம் காலண்டர் பார்த்தீங்கன்னா ஆங்கில காலண்டர், நம்ம மந்த்லி காலண்டர் நம்ம யூஸ் பண்ணுறோம் டெய்லி. அந்த மந்த்லி காலண்டரை நூறு கோடி வருஷத்துக்கு தொடர்ந்து நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அந்த காலண்டரோட இது பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் நான் கண்டுபிடிச்சிருக்கிற நூறு கோடி வருஷத்துக்கான காலண்டர். இதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுலேருந்து நூறு கோடி வருஷத்துக்கு நம்ம இந்த ஒரே டேபிள், இந்த ஒரே ரெண்டு ஷீட்லேயும் பார்த்துக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த தேதி என்ன தேதின்றத அதை அடிப்படையாக வச்சு நம்ம கிழமை இதில் சொல்லலாம். உதாரணத்துக்கு இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுனா கடைசி ரெண்டு எழுத்தை நம்ம எடுத்துக்கணும். அதில் ரெண்டு எழுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கடைசி ரெண்டு. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பி, இந்த பிக்கு பி, அதுக்கு அடுத்தது நம்ம மாதம் பார்க்கணும். இப்போ என்ன மாதம் நடக்குது? ஜூன். ஜூனுக்கு நேராக பி எங்கே வருதுன்னு பார்க்கணும். பி இங்கே வருது. இந்த பிக்கு நேராக அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நூறு வரைக்கும் இந்த டேபிள் காலம் பார்க்கணும். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு. இந்த அஞ்சுக்கு நேராக அப்படி வந்தீங்கன்னா இந்த பிக்கு நேராக மீட் அவுட் பண்ணிங்கன்னா வெட்னஸ்டே கிழமை கரெக்டாக வரும்.
இதேமாதிரி நம்ம எந்தெந்த வருஷத்துக்கு நம்ம பார்த்துக்கலாமோ அந்தந்த வருஷத்துக்கு இதே மாதிரி மெத்தட்லேயே நம்ம வந்து எல்லா கிழமையும் பார்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் நிறைய பேர் பிறந்திருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு டேட்டு தெரியும், ஏன்னா என்ன கிழமை பிறந்தாங்கன்னு தெரியாது. அதனால் அதெல்லாம் வந்து இதில் நம்ம பார்த்து அவங்களுக்கு பயன்படும். அதை வச்சு நம்ம இதிலேருந்து பார்த்து கண்டுபிடிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் இப்போ ச நம்ம நடந்துருக்கிறது. இந்த நூறு வருஷத்துக்கு மட்டும் நம்ம இதில் பார்த்துக்கலாம். இதில் இருந்து இந்த டேபிள் காலத்தை மட்டும் நம்ம தனியாக எடுத்து இந்த வருஷ இந்த நூறு வருஷத்துக்கு நம்ம இதில் பார்த்துக்கலாம். அது தனியாக எடுத்து போட்டது. இதில் நம்ம எந்த டேட்டு எந்த டேட் சொல்கிறோமோ அதை வச்சு நம்ம கிழமை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது நம்ம எப்படி பார்க்கணுன்ற முறை இப்போ நான் சொன்னது அப்படியே நம்ம அதே தான் இதுலேயும் இருக்கும். இது நம்ம எப்படி பார்க்கணுன்ட்டு இதில் இதை படித்து பார்த்து நம்ம இதிலேருந்து பார்த்துக்கலாம்.
செய்தி வந்தது, நாலாயிரம் வருஷத்துக்கு ஒருத்தர் காலக்கண்டு காலண்டர் கண்டுபிடிச்சிருக்காரு, வேலூர் சேர்ந்தார். அதே மாதிரி ஐநூறு வருஷ ஐநூறு வருஷத்துக்கு ஒரு பாப்பா வந்து காலண்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன் அதுக்கு மேலே வந்து காலண்டர் வந்து கண்டுபிடிக்க முடியாது? ஒவ்வொரு வருஷம் துவங்கும் போதும் பார்த்தீங்கன்னா நம்ம காலண்டர் வந்து வந்துகிட்டே தான் இருக்குது, நம்மளும் வாங்கி வாங்கி மாட்டிகிட்டே தான் இருக்கோம். அப்போது ஏன் வந்து அதை வந்து இன் ஃப்யூச்சருக்கு கிட்டத்தட்ட ஃப்யூச்சருக்கு நம்ம மொத்த இது இது எதிர்வரும் காலத்துக்கு நம்ம ஏன் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு எனக்கு ஒரு யோசனை வந்தது. அதுக்கப்புறம் காலண்டர் பற்றிய வரலாறு படிக்க ஆரம்பித்தேன். காலண்டர் எப்படி தோன்றியது, எதை வச்சு காலண்டர் வந்து கண்டுபிடிச்சாங்கன்னு எல்லாத்தையும் படிக்க ஆரம்பிக்கும் போது நம்மளுடைய சூரியன் நம்ம தோன்றி மறையிற இதை வச்சு நான் நாள் கணக்கிட்டாங்க. நாள் கணக்கிட்டு வந்து தான் மாதம் க நாட்கள் இத்தனை நாட்கள் கணக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாம் நூற்றாண்டுலாம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வந்து வெறும் பதிமூணு நாள் தான் வரும். அதே மாதிரிலாம் வந்து அப்போது அவங்கவுங்க அந்தந்த நூற்றாண்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்கள் குறைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து கிரிகோரியன் போப்புன்றவர் தான் இந்த வந்து நம்ம இன்னைக்கு பயன்படுத்துகிற ஆங்கில காலண்டரை வந்து அப்போ தான் அவர் அறிமுகப்படுத்தினார். அதில் பார்த்தீங்கன்னா ஜ ஜனவரிலேருந்து டிசம்பர் வரைக்கும் இருக்கும் அந்த காலண்டர். அந்த காலண்டர் தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம உலகம் ஃபுல்லாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா என்னுடைய சாதனைன்னு பார்த்திங்கன்னா புகைப்படங்கள். கிட்டத்தட்ட என்னுடைய முதல் சேகரிப்பே அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து நான் வந்து புகைப்படங்கள் சேகரிச்சுட்டு வரேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா தலைவர்கள், இந்திய தலைவர்கள், இப்போ அரசியல் தலைவர்கள், தேச தலைவர்கள், அவங்களுடைய அரிய புகைப்படங்கள். அவங்க பிறந்த அவங்க சின்ன வய சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து அவங்க இறக்கும் தருவார்கள் அரிய புகைப்படங்கள். என்னுடைய முதல் சேகரிப்பே பார்த்திங்கன்னா இதுதான். இது நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக நான் க சேகரிச்சுட்டு வரேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது தலைவர்கள், உலகத் தலைவர்கள் உட்பட எண்பது தலைவர்களோட அரிய புகைப்படங்கள் கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா இது அம்பேத்கர். கடைசி அம்பேத்கர் பார்த்திங்கன்னா கடைசி அவருடைய காலத்தில் வந்து புத்த மதத்துக்கு மாறிடுவார். இந்து மதத்துலேருந்து புத்த மதத்துக்கு மாறும்போது அந்த புத்த மதத்தில் அவருக்கு இந்த உடை கொடுத்து அவர் புத்த மதத்துக்கு மாறும்போது எடுத்த பு புகைப்படம் இது.
இது வந்து பார்த்திங்கன்னா பெரியார் மணியம்மை அவர் வீட்டில் வந்து சா சாப்பிடும்போது எடுத்த புகைப்படங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா காந்தி காந்தியும் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் மீட்டிங்கில் பேசும்போது எடுத்த படம். இது வந்து பார்த்திங்கன்னா அபூர்வ படம். இதில் வந்து ஹிட்லர் கூட நேதாஜி கை குலுக்கிற மாதிரி, ஜெர்மனுடைய உதவி தேவை நம்ம இந்தியாவுக்கு தேவைப்படுன்றதுக்காக அவர் அங்கே போய்ட்டு ஜெர்மன்கிட்ட உதவி கேட்கும்போது அப்போது ஹிட்லரை அவர் சந்திக்கிறார். அப்போ எடுத்த புகைப்படம். இது பார்த்திங்கன்னா ஐன்ஸ்டீன், விஞ்ஞானி ஐ ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லுவாங்க. அவர் வந்து நம்ம ரவீந்திரநாத் தாகூர் வந்து சந்திக்கும் போது எடுத்த புகைப்படம். இதுவும் அது வந்து அரிய புகைப்படம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா பெரியாரோட அவர் கைப்பட எழுதின கையெழுத்து, அவருடைய கையெழுத்து இது. அவர் அந்த காலத்தில் வந்து அவருடைய கையெழுத்து எப்படி இருக்குன்னு நிறைய பேர் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். அதோட அவருடைய கையெழுத்து தான் இது. இது அவர் பெரியார், அவர் ஆசையாக வளர்த்த ஒரு நாயோட இருக்கார். இது வந்து பார்த்திங்கன்னா வல்லபாய் பட்டேல், இந்தியாவின் இரும்பு மனிதர்னு சொல்லுவாங்க. இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு அப்புறம் எல்லாருடைய சமஸ்தானங்களும் சேர்த்து இந்தியா ஒரு ஒரு இந்தியா நாடாக ஆனதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம். இவர் வந்து அவங்க ஃபேமிலியோடு இருக்கிற புகைப்படங்கள் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பெரியார், பெரியாரோட அவங்க ஃபேமிலி. இது பெரியார், அது அவங்க தாயார், இது வந்து அவங்க அண்ணன் ஈவ கிருஷ்ணசாமின்ட்டு. இவருடைய பையன் தான் இப்போது அரசியலில் இருக்க ஈவி கே சம்பத்துன்ட்டு காங்கிரஸில் இருக்கார். இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ஜிஆர். இது வந்து அவருடைய முதல் மனைவி, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, சதா சதானந்தவதின்ட்டு. அவங்க வந்து சீக்கிரமாக காலமாயிடுவாங்க அவங்க. இது வந்து ஜா ஜானகி ரெண்டாவது மனைவி. ரெண்டு பேரையும் வந்து மடியில் மேலே உட்கார வச்சுன்னு இருந்துக்கிற போஸ்ட் இது. இது அவருடைய முதல் மனைவி, எம்ஜிஆரோட முதல் மனைவி சதானந்தவதின்ட்டு. இது பார்த்திங்கன்னா வட்டமேசை மாநாடு. வட்டமேசை மாநாடு நம்ம இதில் ஒரு முக்கியமான இது பார்த்திங்கன்னா காந்தியும் இருப்பார், அம்பேத்கரும் இருப்பார் ரெண்டாம் வட்டமேசை மாநாடு. ஆனால் நிறைய பத்திரிகை நம்ம நிறைய ஃபோட்டோவில் பார்த்திங்கன்னா காந்தி மட்டும் இருக்கிற மாதிரி தான் நம்ம புகைப்படம் பார்த்துருப்போம். ஆனால் அந்த மாநாடில் அம்பேத்கரும் வந்து போயிருக்கார், அவரும் ரெண்டாம் வட்டமேசை மாநாடில். இது வந்து பார்த்திங்கன்னா வா வ உ சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல்னு சொல்லுவோம். வ உ சிதம்பரனாருடைய ஃபோ ஃபோட்டோ. இது அவருடைய முதல் மனைவி, இது அவருடைய ரெண்டாவது மனைவி. இது பார்த்திங்கன்னா மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவோட அரிய புகைப்படங்கள். அவங்க பரதநாட்டியம் அரங்கேற்றம் பண்ணும்போது சின்ன வயசில் இது. இது வந்து அவங்க அம்மா தாயார் சந்தியா அவங்களோட இருக்கும்போது. இது வந்து அவங்க ஸ்கூலில் ஊட்டி கான்வெண்ட்டில் படிக்கும்போது இருந்தது. இது வந்து அவங்க வந்து சினிமா வர வர உள்ளே வரும்போது எடுத்த புகைப்படங்கள். இது வந்து பாத் பாரதியார். நம்ம பாரதியார் வந்து நிறைய இப்போ ஒரே புகைப்படம் தான் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது பார்த்திங்கன்னா தாடியோடு இருப்பார், நெத்தியில் இது போட்டுக்கிட்டு. இது அவங்க மனைவி செல்லம்மாள்னு. பாரதியார் பார்த்திங்கன்னா அவர் வாழ்நாளில் வெறும் அஞ்சு புகை அஞ்சு ஆறு புகைப்படம் தான் எடுத்திருக்காரு. இது வந்து அவங்க ஃபேமிலியோடு எடுத்தது. இது அவங்க மனைவி, இது அவங்க வந்து பொண்ணு ச இளைய மகள் சகுந்தலா. இது வந்து அவங்க பெரிய பொண்ணு தங்கம்மா பாரதின்ட்டு. இதுவும் பாரதியார் தான். இதுவும் நம்ம அதிகமாக பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்தோட இந்த இப்போ இந்த முகம் கொண்ட பாரதியார் புகைப்படம் நம்ம இப்போது அதிகமாக நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குறது. இது வந்து காமராஜர் தான். இதுவும் கிட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசில் எடுத்த புகைப்படம். இது நம்ம பார்க்குறதுக்கு காமராஜர் மாதிரியே தெரியாது, அந்தளவுக்கு அரிய புகைப்படம். அப்போ இளம் வயதில் எடுத்தது.
இதையும் வந்து ஒரு சாதனையாக வந்து அங்கீகரித்து இதே Jaitley book of records, India star book of records, அப்புறம் கலாம் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ், இவங்கெல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா உலக சாதனையாக வந்து அங்கீகரித்து இது ரெண்டாவது சாதனையாக அங்கீகரித்து எனக்கு வந்து சாதனை அவார்டும் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. உலகத்தில் இருக்க எல்லா நாட்டோட காயின்ஸு கலெக்ஷன் பண்ணிட்டு வரேன். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த நான் சேகரிப்பு பண்ணிட்டு வரேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூ நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேலே நாணயங்கள் வந்து சேகரித்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு நான் க கண்காட்சியும் நடத்திட்டு வரேன். இப்போ ஒரு பத்து பள்ளிகளுக்கு மேலே கண்காட்சி நடத்திட்டு வரேன்.
வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நாணய சேகரிப்பு. இந்த நாணய சேகரிப்புக்கு பார்த்திங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷமாக நான் கலெக்ஷன் பண்ணிட்டு வரேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம நாடு நாணயம் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற இரநூத்தி அறுபது கண்ட்ரியில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி அறுபது கண்ட்ரிக்கு நாணயங்கள் நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பழங்கால நாணயங்களும் இருக்குது, சேர சோழ காலத்து நாணயங்களும் இருக்குது, எல்லா நாட்டு நாணயமும் இருக்குது. நாற்பத்தி மூணாவது வருஷத்தோட நாணயம் இது ஒண்டி காலம்னு சொல்லுவாங்க, நடுவில் வந்து ஓட்டை இருக்கும். இது பழங்கால நாணயங்கள். இது எந்த ஆண்டுன்னு நம்ம இன்னும் வரையறுக்க முடியல. கிட்டத்தட்ட இது களப்பிரர்கள், சேர சோழர்கள், பாண்டிய காலத்து நாணயமாக கூட இருக்கலாம். இதெல்லாம் வந்து ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாணயங்கள், புழக்கத்தில் இருந்த நாணயங்கள். இது பார்த்திங்கன்னா அமெரிக்கா ஆயிரத்தி எட்நூற்றி நாலில் வெளியிட்ட அமெரிக்காவோட நாணயங்கள். இது சீனா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வெளியிட்ட நாணயம். இது பிரான்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் வெளியிட்ட நாணயம். இதே மாதிரி எல்லா நாட்டு நாணயங்களும் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாணயங்களுக்கு மேலே நான் சேகரித்து வச்சுருக்கிறேன். மிகவும் பழங்கால நாணயங்கள். இது பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக பொடி பொடியாக இருக்கும். இதுவும் அந்த காலத்தில் வந்து நாணயமாக புழக்கத்தில் இருந்தது நம்ம தமிழ்நாட்டில். ப பண்டைய கால மன்னர்கள் வந்து இந்த மாதிரி நாணயமும் அவங்கவுங்க மன்னர்கள் அவங்கவுங்க வசதிக்கேற்ப சின்ன நாணயம் பெரிய நாணயம் அவங்களே வெளியிட்டிருக்காங்க.
அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இந்தியாவுது, நம்ம இந்திய நாட்டுது, பாண்டியரோட க நாணயம். இது வந்து இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி வெளியிட்ட நாணயம். இது வந்து மகாத்மா காந்தி நினைவாக நூற்று மகாத்மா காந்தி நினைவு நினைவுக்காக வெளியிட்ட நாணயம். இது இந்தியாவில் வெளியிட்ட கால் ரூபா ஒன் பை ஃபோர் கால் ரூபா நாணயம். இது வந்து ரெண்டு ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமான நிகழ்வுகள் வந்து சம்மந்தமாக நாணயத்துக்கு பின்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான நிகழ்வுகள், உலக சு சுகாதார தினம் தினத்துக்காக, இல்லை உலக பொருளாதார தினத்துக்காக, அதேமாதிரி சம்மந்தப்பட்ட வேர்ல்டு நேஷ்னல் என்விரான்மெண்டல் டே எல்லாத்துக்கும் அது பழைய பத்து காசில் பின்னாடி வந்து அது ஒரு விளம்பரப்படுத்தி நாணயம் அப்போல்லாம் வெளியிட்டிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஓமன் ஓமன் நாட்டு நாணயம். இது வந்து ரஷ்யா ரஷ்யாவது, கனடா, அப்புறம் வந்து யூரோன்னு சொல்லுவாங்க. ஐரோப்பிய கண்ட்ரிகள் வந்து பொதுவான ஒரு நாணயம் இது. ஒரு ஐரோப்பிய கண்ட்ரிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாடு அஞ்சு நாடுகளுக்கு சேர்ந்து ஒரே யூரோன்ற ஒரு நாணயமாக பயன்படுத்திப்பாங்க. நாலு அஞ்சு கண்ட்ரிலையும் இந்த இந்த வந்து காயின் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அப்போது வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கரன்சியோட கலெக்ஷன். இந்த கரன்சி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது அறுபது அறநூறு கரன்சிக்கு மேலே நான் கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். இதுவும் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக நான் சேகரிச்சுட்டு வரேன். இதில் வந்து கரன்சியில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு விதமாக வெளியிடும் நோட்டு. சில இதில் கரன்சியில் பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா நாடு பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் நோட்டுலாம் கூட வெளியிட்டிருக்காங்க. அதேமாதிரி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது இதில். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து அமெரிக்கா வெளியிட்ட ஜார்ஜ் வாஷிங்டன், அமெரிக்காவின் முதல் அதிபர் ஜார்ஜ் வாஷிங்டன், அவருடைய புகைப்படம் போட்ட ஒரு ஒன் டாலர் அமெரிக்காவோட நாணயம். இது வந்து ஈரான் ஈரான் அதிபர் அவரோட நாணயம், அவர் வெளியிட்ட நாணயம். இதே மாதிரி ஒவ்வொரு நாட்டோட நாணயம் ஒவ்வொரு சிறப்பு அம்சம் இருக்குது. நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா அதை காந்தி மட்டும்தான் நம்ம நாட்டில் போடுவோம். ஆனால் மற்ற நாட்டில் பார்த்திங்கன்னா எல்லாருமே அந்த நாட்டு அதிபர்கள், அவங்க அறிவியல் அறிஞர்கள், மேத்தமெட்டிஷியன் எல்லாருடைய படத்தை போட்டு அவங்க நாடு அவங்க வந்து நோட்டு வெளியிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கென்யாவுது, கென்யாவோட அதிபர் அப்போ இருந்தவர். இது அவங்களுடைய இது வந்து அவங்களுடைய நோ நோட்டு. இது வந்து இந்தோனேஷியா, இந்தோனேஷியாவோட கரன்சி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து லிபியா, இது எகிப்து, இது ம க உகாண்டான்னு ஒரு நாடு, அதோட நாணயம் இது, அதோட அவங்களோட கரன்சி. ஒவ்வொரு கரன்சியும் இது வந்து பார்த்திங்கன்னா ஜிம்பாப்வே, ஜிம்பாப்வேல பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்.
ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட், அதாவது பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம், அதாவது ஐம்பது லட்சம், அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் மா டாலர் இது. அதே மாதிரி ஒவ்வொரு மதிப்பு நம்ம வந்து அதிகபட்சம் வந்து நம்ம ரெண்டாயிரம் வரைக்கும் தான் நம்ம போடுறோம். ஆனால் சில நாட்டுங்களை வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் ஒரு ஒன்றில் ஒரு லட்ச ரூபா கூட நாடு நாட் ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள நோட்டு கூட வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து எத்தியோப்பியான்னு ஒரு நாடு. இதில் வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி காளை மாட்டை வச்சு நம்ம இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி எடுத்துருக்கு, அதே மாதிரி அவங்க போட்டு வெளியிட்டிருக்காங்க. மலேசியா வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் க கரன்சின்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் எப்படி வந்து கசக்கி நீங்கள் போட்டாலும் அது வந்து நம்ம வச்சு அயன் பண்ணால் கூட கரெக்டாக வந்துடும். இது வந்து பிளாஸ்டிக் நோட்டு. மலேசியா, ஆஸ்திரேலியாவில் கூட வெளியிட்டிருக்காங்க. இது வந்து தாய்லாந்து. தாய்லாந்தில் வந்து நம்ம எப்படி ரூ ருப்பின்னு சொல்கிறோமோ அங்கே வந்து பாட்டுன்னு சொல்லுவாங்க தாய்லாந்தில். அதனால் இருபது பாட்டு கொண்ட க கரன்சி. இது வந்து ஜிம்பாப்வே, இது ஜாம்பியா, சாரி ஜாம்பியா கழுகு படம் போட்ட ஒரு கரன்சி. இது வந்து பொலிவியா, பொலிவியான்னு ஒரு நாடு. இது வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ்லேயே போட்டிருப்பாங்க இலங்கை மத்திய வங்கி அப்படின்ட்டு. ஏன்னா தமிழர்கள் வாழ்ந்த பகுதின்றதால அங்கே வந்து தமிழில் வந்து பேர் போடுவாங்க.
ஸ்டாம்ப்ஸ் ஸ்டாம்ப்ஸ் வந்து நிறைய பேரும் கலெக்ட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் நம்ம பண்ணணும். அதன் மூலமாக நம்மளுக்கு உலக நாடுகள் பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்ட்டு அந்த தபால் தலையும் சேகரிச்சுட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா தபால் தலைகள், ஸ்டாம்ப்ஸு. இதுவும் வந்து என்னுடைய சேகரிப்பில் முக்கியமானதாகும். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக நான் சேகரிச்சுட்டு வரேன். இதில் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஸ்டாம்ப்லாம் சொன்ன பார்த்தீங்கன்னா மினியேச்சர் ஸ்டாம்ப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இந்த மாதிரி ஸ்டாம்ப் மட்டும் தான் பார்த்துருப்போம். ஆனால் உண்மையிலே ஸ்டாம்ப் வந்து ஃபுல்லாகவே வரும். இந்த மாதிரி ஸ்டாம்ப் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சிலேருந்து இந்த மினியேச்சர் ஸ்டாம்ப் வெளியேறுது. நம்ம சின்ன சின்ன ஸ்டாம்ப்பு தான் நம்ம பார்ப்போம். மினியேச்சர் ஸ்டாம்ப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக பார்த்துருக்க மாட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டெல்லி குதுப்மினார் போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவங்க நினைவாக வெளியிட்டது. இது வந்து காந்தி, காந்தியோட கையெழுத்தோட போட்டு வெளியிட்டது. இது வந்து தாஜ்மஹால், தாஜ்மஹாலோட சிறப்பை சொல்கிறதுக்காக போட்டது. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ஃப்ராக்ரன்ஸ் ஆஃப் ரோசஸ். இந்த ஸ்டாம்ப் நம்ம வெளியே வெளியே எடுத்து கையில் தொட்டு ஸ்மெல் பார்த்திங்கன்னா ரோஸோட வாசனை அப்படியே வரும், ரோஜாப்பூ வாசனை அப்படியே வரும். அதே மாதிரி வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேனா ரேரான ஸ்டாம்ப்ஸ். இது பார்த்திங்கன்னா காமன்வெல்த் ரெண்டாயிரத்தி எட்டில் காமன்வெல்த் நடந்தது. அது ரெண்டாயிரத்தி எட்டில் அது நினைவாக வந்து வெளியிட்ட மினியேச்சர் ஸ்டாம்ப்பு. தபால் தலை ஆரம்ப கட்டத்துலேருந்து எப்படி தபால் எப்படி போஸ்ட்மேன்லாம் எப்படி பாக்ஸ் எப்படி இருந்தது, அப்போல்லாம் எப்படி உருவாச்சுன்னு அதை வந்து விளக்குறதுக்காக வெளியிட்ட ஒரு மினியேச்சர் ஸ்டாம்ப்பு.
அதே மாதிரி இந்த ஸ்டாம்ப்பு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம இந்திய திரையுலகில் தமிழ்நாடு உட்பட பிரபலமான அவங்களோட தயாரிப்பாளர், நடிகர், மியூசிக் டைரக்டர், காமெடியன், ஹீரோ, அவங்கள திறமையான இது வரைக்கும் நடித்தவங்கள சிறப்பித்து வெளியிட்ட ஒரு நூற்றாண்டு இந்தியன் சினிமா நூற்றாண்டு நூறு வருஷம் ஆனதுக்காக வெளியிட்ட மினியேச்சர் ஸ்டாம்ப். இது வந்து பார்த்திங்கன்னா சச்சின் டெண்டுல்கரோட இரநூ இரநூறாவது டெஸ்ட் மேட்ச் இரநூறாவது டெஸ்ட் மேட்ச் நினைவாக வெளியிட்டத ஸ்டாம்ப். இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சச்சின் டெண்டுல்கர் அவருடைய பேட்டிங் ஸ்டைல் போஸ் எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. ஆர்வம்னு பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் புத்தகங்கள் தான் என்னுடைய முதல் என்னுடைய இந்த இத்தனை கண்டு இத்தனை சாதனைகளுக்கும் இத்தனை சேகரிப்புகளுக்கும் என்னுடைய முதல் காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புத்தக படிப்பு தான். புத்தகம் ப ப படித்ததால் தான் எனக்கு அறிவு விசாலமாச்சு. அறிவு அதிகமான விசாலமானவங்க தான் நம்ம ஏன் சாதனை படைக்கக்கூடாது, நம்ம வாழறது இந்த ஒரு லைஃப் தான், அடுத்த ஜென்மம் இருக்குதான்னு தெரியல, அடுத்த இதில் நம்ம நானாக பிறப்பனான்றது தெரியாது. அப்படிங்கும்போது இந்த ஒரு வாழ்க்கை தான் நம்ம இருக்கும்போது நம்ம ஒரு தடம் பதிச்சுட்டு போகணுன்ற ஒரு ஆசை தான் எனக்கு. அதனால தான் இந்த ஒரு யாரும் செய்யாததை செய்யணும், யாருமே செய்யாததை செய்யணும், நான் செஞ்சதை யாருமே இனிமேல் செய்யவும் கூடாது அப்படின்ற ஒரு வித்தியாசமான ஒரு எண்ணத்தில் தான் நான் இந்த சாதனையை தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்ருக்கேன். இதை வந்து தமிழ்நாடு லெவலில் இன்னும் எனக்கு வந்து அரசாங்கம் வந்து இன்னும் என்னை கவனிக்கலன்னு எனக்கு கொஞ்சம் மன வருத்தம் தான். அடுத்து இந்தியா லெவலில் இதை நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு, இப்படிலாம் கூட ஒரு சாதனை பண்ண முடியும், இதில் இப்படிலாம் கூட ஒரு சேகரிப்பு பண்ணலாம் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வு பண்ணதுக்காக தான் நான் பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் இது தொடர்பாக கண்காட்சி இல்லாமல் ஒரு ஸ்பீச்சும் நான் கொடுத்துட்டு வரேன், அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாரி. இது தொடர்ந்து நான் என்னுடைய இதுக்காக வரைக்கும் நான் இதை நான் செய்யலான்னு இருக்கிறேன். இன்னும் நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னா எப்போ வேணாலும் என்னை வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா என்னுடைய தொலைபேசி எண் க பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி ஒம்பது. இந்த தொலைபேசி மூலமாக என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னை கண்காட்சிக்காக நீங்கள் அழைக்கணுனாலும் இதே நம் இதே நம்பரை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Chennai Talkies நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய சாதனையை பா பார்த்து ரசித்ததற்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.